காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. பன்னிரண்டாம் திருமுறை பெரிய புராணம், திருத்தொண்டர் புராணம் என்றும் இந்த நூலுக்கு சிறப்பு பெயர் உண்டு. இதனை இயற்றியவர் சேக்கிழார் பெருமான். இந்த புராணத்தில் என்ன ஒரு சிறப்பு இருக்க முடியும்? ஏன்னா பதினோரு திருமுறைகளை தொகுத்த நம்பியாண்டார் நம்பியினுடைய வரலாற்றை நாம் பார்த்திருக்கிறோம். அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கரையானரித்த சுவடிகளிலிருந்து தமிழ் செயல்களை எடுத்து நமக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பதை பற்றியும் அவர்களுடைய உழைப்பை பற்றியும் நாம் பார்த்திருக்கிறோம். ஏன்னா ராஜராஜ சோழ மன்னனுடைய உழைப்பும் அதில் அடங்கியிருக்கிறது அல்லவா? நம்பியாண்டார் நம்பியினுடைய தெய்வ புலமையும் பிள்ளையாரினுடைய அனுகிரகமும் அதற்கு ஒரு காரணம். ஆனால் சேக்கிழார் பெருமானுடைய பெரிய புராணத்திற்கு என்ன ஒரு சிறப்பு இருக்க முடியும்? நாம இப்ப பார்க்கிறோம் அறுபத்தி மூன்று நாயன்மார்கள். நமக்கு ஏதாவது ஒரு நாயன்மார்களுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம என்ன தேடுவோம்? முதல்ல சேக்கிழார் பெருமான் இயற்றிய பெரிய புராணம் கையில் இருந்தால் போதும் நமக்கு. ஏன்னா அதுல எல்லா எல்லா விதமான ஒரு வரலாறும் அடங்கிவிடும். ஒரு நாயன்மாருடைய ஊரிலிருந்து அவருடைய பெற்றோர் பெயர், அவர் ஆற்றிய பங்கு, சிவப்பணி என்ன, சிவன் எப்படி தடுத்தாட்கொண்டார், எந்த விதமாக அவர்கள் திருப்பணி செய்தார்கள், என்ன கோவில் கட்டினார்கள், எல்லாவற்றையும் அடக்கிவிடக்கூடிய ஆற்றல் திருத்தொண்டர் புராணத்திற்கு உண்டு. இந்த திருத்தொண்டர் புராணத்தை இயற்றுவதற்கு சேக்கிழார் இயற்றிய ஒரு பெரும் பங்கு என்ன? இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? நாம பெரிய புராணத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதிலே முதலில் இரண்டு காண்டங்கள் உண்டு, பதிமூன்று சருக்கங்கள் உண்டு. முதல் காண்டத்திலே ஐந்து சருக்கங்கள், இரண்டாவது காண்டத்திலே எட்டு சருக்கங்கள், மொத்தம் பதிமூன்று சருக்கங்கள். ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஆறு செய்யுள்களை இயற்றியிருக்கிறார் சேக்கிழார் பெருமான். இதிலே நாம ஆளுடைய பிள்ளைன்னு சொல்லுவோம் இல்லையா, திருஞான சம்பந்தமூர்த்தி, அவரை பற்றி மட்டுமே ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஆறு செயல்களை இயற்றியிருக்கிறார். அதனால இதுக்கு என்ன பெயர்? பிள்ளை பாதி புராண பாதி என்ற பெயர் உண்டு. ஏன்னா திருஞான சம்பந்தரை பற்றி அவர் பாதி பாடல்களை பாடியிருக்கிறார் அல்லவா? இதிலே ஒரு சிறப்பு உண்டு. என்னன்னா, இது மூல நூலாக சுந்தரர் இயற்றிய திருத்தொண்ட தகையை அடிப்படையாக கொண்டது. பதினோரு பாடல்களை கொண்டது திருத்தொண்ட தகை. நாம கோவில்களில் கேட்டிருக்கலாம் அல்லது படித்திருக்கலாம். தில்லை வாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன், இல்லையே என்னாது இயற்பகைக்கும் அடியேன், இளையான்தன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன், வெள்ளுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கடியேன், விரிபொழிற்சீர் குன்றையார் விரல்மெண்டற்கடியேன், அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதிக்கடியேன், ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காலே. இந்த வரிசையை அவர் பின்பற்றினார். சுந்தரமூர்த்தி நாயனார் எப் எப்படி வரிசைப்படுத்தினாரோ அப்படியே இவர் தன்னுடைய புராணத்தை எடுத்துரைத்தார் சேக்கிழார் பெருமான்.
முதல்ல என்ன பண்றாரு? திருமலை சருக்கம் என்ற முதல் பகுதியை எடுக்கிறார் சேக்கிழார் பெருமான். ஏன்னா ஒரு காப்பியம் என்று நாம் இயற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு நாயகன் வேண்டும் அல்லவா? தலைவன் இல்லாமல் காப்பியம் ஏது? சுந்தரமூர்த்தி நாயனாரை அவர் என்னவாக நினைக்கிறார்? தலைவராக கொண்டு எழுதுகிறார். அப்போ முதல்ல யாருக்கு தலைமையிடம் கொடுக்க வேண்டும்? சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கொடுக்க வேண்டும். சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பிறப்பிடம் எங்கே? நாம கைலாயத்துக்கு செல்ல வேண்டும் அல்லவா? அதனால திருமலை சருக்கத்தில் ஆரம்பிக்கிறார். கடைசியாக என்னவாக முடிக்கிறார்? வெள்ளானை சருக்கம். ஏன்னா வெள்ளை யானையின் மீது அமர்ந்து அவர் கைலாயத்துக்கு திரும்புகிறார். இது முடிவு. எங்கே ஆரம்பிக்கின்றார் என்று சொன்னால் கைலாயத்திலே, முடிவும் அங்கேயே அவருக்கு சொல்லிவிடுகிறார். இத்தகைய ஒரு அரிய நூலை இயற்றினார் அல்லவா? நாம இப்ப பார்க்கிறோம். அதிபத்த நாயனாரா, அவர் என்ன ஒரு தொண்டு செய்தார்? தங்க மீன் கிடைத்தும் அதை கடலிலே விட்டு விட்டார். செருத்துணை நாயனாரா, தஞ்சாவூரை சேர்ந்தவர். அவர் என்ன ஒரு தொண்டு செய்தார்? அரசு என்றும் பாராமல் சிவபெருமானுடைய பூவை நுகர்ந்த ஒரு குற்றத்திற்காக அரசியாருடைய மூக்கை வெட்டி விட்டார். இவர் எந்த நாட்டை சேர்ந்தவராக இருக்க முடியும்? தஞ்சாவூர். இது சோழ மண்டலத்தில் அல்லவா வருகிறது. காடவர் கோன் கழற்சிங்க நாயனார், பல்லவ மன்னர். அவர் எங்கே பிறந்தார்? பல்லவ நாட்டிலே. அவர் என்ன தொண்டு செய்தார்? இதையும் நாம் பார்க்க வேண்டும் அல்லவா? கண்ணப்ப நாயனார் பொத்தப்பி என்ற ஊரிலே பிறந்தவர். அவருக்கு எங்கே இருக்கிறது சிலை? காளஹஸ்தி, ஆறு அடி உயர அற்புதமான சிலை. இவர் என்ன தொண்டு செய்தார்? தன்னுடைய கண்ணை இழந்து சிவபெருமானுக்கு அப்பினார். இப்போ நாம இவ்வளவு பார்க்கிறோம் இல்லையா? எல்லாம் ஒவ்வொரு நூற்றாண்டை சேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா? ஒரே ஊரை சேர்ந்தவர்களாக ஒருவரையும் காணோமே. முருகநாயனாரை பற்றி படிக்கிறோம், திருஞான சம்பந்தரை பற்றி படிக்கிறோம், திருநாவுக்கரசு பெருமானை பற்றி படிக்கிறோம், கோச்செங்கட் சோழ நாயனாரை பற்றியும் நாம் படிக்கிறோம். இவர்களுடைய தொண்டு என்ன, இவருடைய பெற்றோர் யார், இத்தனையும் நாம தகவலாக சேகரிக்க வேண்டும் அல்லவா? பிறகுதானே நாம அதை பற்றி வெளியிட முடியும், அவர்களை பற்றிய வரலாற்றை விரிவாக கொடுக்க முடியும். அப்போ எத்தகைய ஒரு உழைப்பை கொடுத்திருக்க வேண்டும் சேக்கிழார் பெருமான்? இதற்கு தூண்டுதலாக அமைந்தது எது? இவருக்கு யாரிட்ட ஆணை எது இந்த திருத்தொண்டர் புராணத்தை இயற்றும்படி? இதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டும் அல்லவா? ஏன்னா பெரிய புராணத்தை பற்றி நாம் சொல்லிவிட்டோம். அது ஏன் இயற்றப்பட்டது, எதற்காக இயற்றப்பட்டது என்பதை பற்றி நாம் பார்க்க வேண்டும் அல்லவா? தொண்டை மண்டலத்திலே புலியூர் கோட்டத்திலே குன்றத்தூரிலே அவதரித்தவர் சேக்கிழார் பெருமான். பெற்றோர் இவருக்கு வைத்த பெயர் அருண்மொழி தேவர். சேக்கிழார் என்ற பெயர் எதனாலன்னு நம்ம பார்க்கணும் இல்லையா? சே என்பது காலையை குறிக்கக்கூடிய சொல், கிழார் என்பது மரியாதைக்குரிய பதம். ஏன்னா அவங்க உழவு தொழிலை அடிப்படையாக வைத்தவர்கள், வேளாளர் மரபிலே அவதரித்தவர்கள். வெள்ளியங்கிரிக்கும் அழகாம்பிகை என்ற தம்பதிக்கும் தெய்வ மகனாக அவதரித்தவர் சேக்கிழார் பெருமான். அவருடைய தம்பியின் பெயர் பல்லவராயர். இரண்டாம் குலோத்துங்க சா சோழன் பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அவருடைய ஆட்சி காலத்திலே இந்த பெரிய புராணம் இயற்றப்பட்டது சேக்கிழார் பெருமானால். சரி, இதுல மன்னனுடைய பங்கு என்னன்னு பார்க்கணும் இல்லையா?
அனபாய சோழன். அவருக்கு பாருங்க, சைவத்தின் மீது இருந்த நாட்டம் குறைந்து சமணத்தின் மீது ஏதோ பக்தி வந்து விட்டது போலும். அதனால என்ன பண்றாரு, திருத்தக்க தேவர் இயற்றிய சீவக சிந்தாமணியை போன்ற காப்பியம் இந்த உலகத்திலேயே கிடையாது, ரொம்பவும் அருமையானது என்று அவர் நினைத்து சிலாகித்துக் கொள்கிறாராம். இதனை அவர் அரசவையிலே வெளியிட்டார். அப்போ என்ன பண்றார் சேக்கிழார் பெருமான், ராஜா நீங்க இந்த காப்பியத்தை ரொம்பவும் உசத்தியாக சொல்கிறீர்கள் அல்லவா, ஆனால் அதை விடவும் நாயன்மார்களை பற்றிய வரலாறு சிறப்பு மிக்கது. அதை பற்றி இருவர் எழுதியிருக்கிறார்கள். அவர்களுடைய பாடல்களை நீங்கள் படித்தீர்கள் என்று சொன்னால் இந்த காப்பியம் எல்லாம் ஒன்றுமே கிடையாது. இம்மைக்கும் மறுமைக்கும் மிகவும் பயன் தரக்கூடியது நாயன்மார்களுடைய வரலாற்றும் அவர்கள் ஆற்றிய தொண்டும் சிவபெருமான் அவர்களிடம் நடத்திய திருவிளையாடலும் அவர்கள் அடைந்த சிவபதமே அதற்கு சான்று. இத்தகைய செய்தியை சொல்கிறார் சேக்கிழார் பெருமான். முதல்ல அனபாய சோழனுக்கு சந்தேகங்கள் வந்து விட்டன. எதனாலன்னா, இந்த உலகை விட பெரியது எது, இந்த கடலை விட பெரியது எது, மலையினும் உயர்ந்தது எது, இத்தகைய கேள்விகளை கேட்கிறாராம் தலைமை அமைச்சராக விளங்கக்கூடிய வெள்ளியங்கிரியிடம், அதாவது சேக்கிழார் பெருமானுடைய தந்தையிடம். அவருக்கு விடை சொல்ல தெரியவில்லை. அப்பொழுது என்ன பண்றார் சேக்கிழார் பெருமான், அவர் அந்த கேள்விகளுக்கான சரியான விடையை கொடுக்கிறார். அப்ப என்ன பண்றார் அனபாய சோழன், ஐயா நீங்களே தலைமை அமைச்சராக விளங்குங்கள் என்று ஒரு அரசுரிமையை கொடுக்கிறார். இப்போ பாருங்க, ராஜாவை வழி நடத்தணும் இல்லையா, விட்டா அவர் சமணத்தின் பக்கம் சார்ந்து விடுவார் போலவே, அப்புறம் மக்களின் கதி என்ன ஆகி விடுவது. அதனால் அவர் சொல்றாராம், சுந்தரர் இயற்றிய திருத்தொண்ட தொகையிலே அறுபது அறுபது நாயன்மார்களை பற்றிய வரலாறு இருக்கிறது. ஏன்னா ஒவ்வொரு வரியிலையும் அவர் விளக்குகிறார். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன், இயற்பகை நாயனார் என்ன ஒரு தொண்டு செய்தார் அதை அவரு சொல்றாரு. அப்போ என்ன ஒரு கட்டளை இடுகிறார் அனபாய சோழன், சரி அப்படி என்றால் நீங்க என்ன பண்ணுங்க, சிதம்பரத்துக்கு போங்க, அங்க இறைவன் இறைவனிடம் வேண்டுங்கள். ஏன்னா ஒரு பெரும் காப்பியம் படைக்க வேண்டும் என்று சொன்னால் தெய்வ அனுகிரகம் வேண்டும் அல்லவா, அதனால நீங்க போங்க. இந்த ஒவ்வொரு வரி இருக்கு இல்லையா, இந்த ஒவ்வொரு வரியை வைத்தும் நீங்கள் வரலாறு எழுத வேண்டும். ஒவ்வொரு நாயன்மார்களுடைய வரலாறு விரிவாக, ஏன்னா எந்த ஊரை சேர்ந்தவர்கள் என்று அதில் நாம் குறிப்பிட வேண்டும். அதனுடைய பின்புலம் என்ன, நாம அந்த ஊருக்கு போயிட்டு ஆராய்ச்சி செய்யணும் அல்லவா. எவ்வளவு பெரிய ப்ராஜெக்ட் இது. இப்ப நாம காஞ்சிபுரம் போறோம், அங்கே எந்த நாயன்மார் பிறந்திருக்கிறார் என்று பார்க்க வேண்டும். அவரை பற்றிய குறிப்பை எடுக்க வேண்டும். தன்னுடைய பாடலில் அவரை அழகாக கொண்டு வர வேண்டும், இணைக்க வேண்டும். இத்தனை வேலைகள் இருக்கின்றதல்லவா, அதற்கு எத்தனை பெரிய அயராத உழைப்பு வேண்டும். அதை செய்வதற்கு தெய்வத்தினுடைய ஆணையையும் அனுகிரகத்தையும் பெற வேண்டும் அல்லவா. அதற்குரிய செலவை யார் ஏற்றுக்கொள்கிறார்கள்? அனபாய சோழன் ஏற்றுக்கொள்கிறார். இப்ப என்ன பண்றாரு, கட்டளை இட்டு விட்டார் அனபாய சோழன், நீ சிதம்பரம் சென்று அங்கே நடனமாடக்கூடிய அற்புத கூத்தன் அம்பல கூத்தன் நடராஜ பெருமானின் திருவடிகளை வணங்கி உன்னுடைய வேலையை செய்வாயாக என்று அப்ப கட்டளையிட்டு விட்டார். இவர் என்ன பண்றாரு, சேக்கிழார் பெருமான் அங்கே போகிறார்.
சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆயிரங்கால் மண்டபத்தில் அமர்ந்து அவர் சிவபெருமானிடம் ஒரு வேண்டுதல் வைக்கிறார். என்னன்னா, தியாகராஜ பெருமானே, நீர் எனக்கு முதலடி எடுத்து கொடுக்க வேண்டும். ஏன்னா பெரும் காப்பியம் ஏற்றுவதற்கு இறைவனுடைய அனுகிரகம் வேண்டும் அல்லவா, அருளாசி வேண்டும் அல்லவா, அதனால கேட்கிறார். அப்போ இறைவனே அடி எடுத்து கொடுக்க பாடப்பட்ட பாடல் தான் பெரிய புராணம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலை வேணியன் அலையில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம் என்று ஆரம்பிக்கக்கூடிய செய்யுள். இதனை முதலாக கொண்டு பாடுகிறார் சேக்கிழார் பெருமான். பாருங்க, இவர் எப்ப ஆரம்பித்தாரோ அதே நாளிலே முடிக்கிறார். ஒரு வருடத்தில் முடித்து விட்டார். அதே சித்திரை மாதம் திருவாதிரை நட்சத்திரத்திலே அந்த பெரும் காப்பியத்தை அங்கே அரங்கேற்றுகிறார்கள், தில்லைவாழ் அந்தணர்கள் உட்பட. இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, இப்ப நாம கட்டளையிட்டு விட்டோம் நாயன்மார்களுடைய வரலாற்றை எழுத வேண்டும் என்று, அதற்குரிய மதிநுட்பம் வேண்டும் அல்லவா, செய்யுள் இயற்றக்கூடிய இலக்கிய நயம் தெரிய வேண்டும் அல்லவா. நாம இந்த இலக்கிய நயத்தை யார் பாராட்டுவார்கள் என்று பார்த்தீர்கள் என்று சொன்னால், மீனாட்சி சுந்தரம் பிள்ளை பாடுகிறார். பக்தி சுவை நாணி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவை என்று சேக்கிழார் பெருமானை கொண்டாடுகிறார். ஏன்னா நாம ஊனுருக உள்ளமுருக என்று ஒரு வார்த்தை சொல்வோம் அல்லவா, அப்படித்தான் இருந்தது அவர் இயற்றிய திருத்தொண்டர் புராணம். யாராவது ஒரு நாயன்மாரை பற்றி நாம் படிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டால் திருத்தொண்டர் புராணத்தை நாம் விரித்து வைத்து கொண்டு அதிலே நாம் அவர்களுடைய வரலாற்றை மிக சுலபமாக அருமையாக படித்து விட முடியும், ரொம்பவும் தெள்ள தெளிவாக. ஏன்னா அறுபது நாயன்மார்களை பற்றித்தான் எழுதியிருந்தார் சுந்தரமூர்த்தி தன்னுடைய திருத்தொண்ட தகையிலே. சுந்தரமூர்த்தி நாயனாரையும் அவருடைய பெற்றோர்களான சடையனாரையும் இசைஞானியாரையும் சேர்த்து மொத்தம் அறுபத்தி மூன்று நாயன்மார்களாக தொகுத்த பெருமை சேக்கிழார் பெருமானுக்கே உரியது. இதிலே திருத்தொண்ட திருவந்தாதி இயற்றிய நம்பியாண்டார் நம்பியை பற்றி நாம் சொல்ல வேண்டும். மொத்தம் தொண்ணூறு பாடல்கள் அவர் இயற்றியது. இது ரெண்டத்தையும் மூல நூலாகவும் முதல் நூலாகவும் வைத்து பாடப்பட்டதுதான் திருத்தொண்டர் புராணம் என்று சொல்லக்கூடிய அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாற்றை சொல்லக்கூடிய பெரிய புராணம். இதனை இயற்றியவர் சேக்கிழார் பெருமான். இந்த மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை கொடுத்ததற்காக ராஜா என்ன செய்கிறார், அனபாய சோழன் அவரை தம்முடைய சிவிகையிலே ஏற்றி வைத்து அலங்காரமாக ஊர்வலமாக கொண்டு வருகிறாராம் சிதம்பரத்திலே. இது நடைபெற்ற காலம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு, அனபாய சோழன் காலத்திலே. ஏன்னா சிதம்பரத்துலதான் அவரு அடியெடுத்து கொடுத்தார் இறைவன். அங்கேயே இந்த காப்பியம் அரங்கேற்றப்பட்டது. அதற்கான சிறப்பு வெகுமதியை கொடுக்கிறார் அனபாய சோழன். இவருக்கு ஒரு சிறப்பு பட்டத்தையும் கொடுக்கிறார் சேக்கிழார் பெருமானுக்கு, உத்தம சோழ பல்லவர் என்ற அற்புதமான பட்டம். எத்தகைய ஒரு அருமை பாருங்கள், எத்தகைய ஒரு தெய்வ அனுகிரகம் இருக்க வேண்டும். ஒரு செய்யுளை பாடுவதற்கே நமக்கு தெய்வ அனுகிரகம் வேண்டும். ஏன்னா அவனருளாலே அவன்தாள் வணங்கி இறைவன் நினைத்தால் ஒழிய நம்மால் எந்த ஒரு பதிகத்தையும் பாட முடியாது. நாம பெருமையா சொல்லிக்கலாம், நான் திருப்புகழ் பாடுறேன், தேவாரம் பாடுறேன் அப்படின்னு சொல்லிக்கலாம். யாருடைய அனுமதி வேண்டும்? யாருடைய ஒரு கட்டளை வேண்டும்? இறைவன் நினைத்தால் ஒழிய யாராலும் எந்த ஒரு பாடலையும் எடுத்து படித்து விட முடியாது, எந்த ஒரு பெருங்காப்பியத்தையும் இயற்றிவிட முடியாது. இறைவனுடைய அனுகிரகம் இருந்தால் ஒழிய இத்தகைய பாடல்களை நம்மால் இயற்றவோ ஏன் படிக்கவோ கூட முடியாது. சொல்லுவோம் இல்லையா, இறைவனுடைய அனுகிரகம் உனக்கு இருக்கிறது, அதனால்தான் இந்த பாடல்களை குறைவாக குறைவர ப படிக்கிறாய் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்படி ஒரு சிறிய செய்யுளை படிப்பதற்கே நமக்கு இறைவனுடைய அருள் வேண்டும் என்று சொன்னால் இந்த பெரும் காப்பியம் படைப்பதற்கு எத்தகைய ஒரு தெய்வ பலம் இருக்க வேண்டும்? இதை நிறைவேற்றி வைத்தவர் சேக்கிழார் பெருமான். நமக்கெல்லாம் இப்பொழுது மிகப்பெரிய ஒரு பெரும் காப்பியம் பெரிய புராணம். இலக்கிய உலகத்திற்கு மட்டுமல்ல, பக்தி உலகத்திற்கும் அது மிகப்பெரிய ஒரு பங்களிப்பை கொடுத்திருக்கிறது. உமாபதி சிவாச்சாரியார் அவர்கள் சேக்கிழார் புராணம் என்றே எழுதியிருக்கிறார். அதனை அதனை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் சேக்கிழார் பெருமானை பற்றிய தகவல்களை நாம் தெரிந்து கொள்ளலாம். அவருடைய பெற்றோர் யார், அவர் என்ன ஒரு பங்களிப்பை நிகழ்த்தினார் என்பதை பற்றிய ஒரு குறிப்பு அதிலே இருக்கும். ஏன்னா ஒரு அறிஞர் பெருமக்கள் இன்னொருவரை பாராட்டுவது அரிதினும் அரிதல்லவா? செயற்கரிய செய்வார் பெரியோர் என்பது பெரியோர் வாக்கு. அப்படி மிகப்பெரிய ஒரு இலக்கிய பங்களிப்பையும் பக்தியின் பங்களிப்பையும் நமக்கு கொடுத்தவர் சேக்கிழார் பெருமான். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆற்றிய தொண்டையும் சிவன் அவர்களுக்கு அளித்த சிவப்பதவியை பற்றியும் அவர்களுடைய அருட்தொண்டை பற்றியும் மிகவும் அருமையாக நமக்கு கொடுத்த சேக்கிழார் பெருமானுக்கு நம்முடைய வணக்கங்கள் மற்றும் நன்றிகள். செல்வமலை குன்றத்து சேக்கிழார் அடி வாழ்க என்று அவருடைய திருவடியை நாம் தொழுது இறைவனுடைய அனுகிரகத்தை மட்டுமல்ல சேக்கிழார் பெருமானுடைய திருவருளையும் குருவருளையும் பெற்று வாழ்வில் உயர்வோமாக. மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல அருளாளருடைய சந்திப்பிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.